சிவகணங்கள் யார்? துளுநாடு எனும் இடத்துக்கும் சிவனுக்கும் பஞ்சுருளிக்கும் என்ன தொடர்பு? காந்தாரா படத்தில் நாம பார்த்ததுதான் உண்மையா, அல்லது இன்னும் தெரியாத விஷயங்கள் இருக்கின்றனவா? துளுநாட்டில் உள்ள கம்பாலா ராஜ்யம் என்ன ஆனது? குலிகா தெய்வம் அவர்களுக்கு என்ன செய்தது? துளுநாட்டுக்கும் பரசுராமனுக்கும் என்ன தொடர்பு? இந்த வீடியோவில் காந்தாரா படத்துல காட்டாத பல விஷயங்களையும் நாம் காணப்போறோம். வீடியோவை முடிவு வரை பாருங்க. சிவகணங்கள் என்றால் சிவனுக்கு மிகவும் விரும்பத்தக்க பக்தர்கள். சிவனுக்கும் அவரது கணங்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. பூமியில் தீமைகள் அதிகரிக்கும் போது நீதி நிலைநாட்ட அவர்கள் பூமியில் இறங்குவார்கள். பஞ்சுர்லி மற்றும் குளிகா ஆகியவையும் சிவகணங்களில் அடங்கும். சிவனின் அருளால் பூதகணங்களாக பூமியில் வந்து மக்கள் மற்றும் இயற்கையை பாதுகாத்து வருகிறார்கள். துளுநாடு பூமி சிவனுக்கு மிகவும் பிரியமான மாணவர் பரசுராமரால் உருவாக்கப்பட்ட ஒரு பெரிய புனித நிலம். காந்தாரா படத்தில் பேசாத சில விஷயங்களையும் இங்கே பேசுவோம். ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். பஞ்சுருளி தெய்வம். துளுநாட்டில் உள்ள நாட்டுப்புற நூல்களின்படி பஞ்சுருளி கைலாச காட்டில் பிறந்தவர். பார்வதி தேவி அவரை மிகுந்த பாசத்துடன் வளர்த்தார். மகிழ்ச்சியான குழந்தை பருவத்திற்கு பிறகு இளமை பருவத்தை அடைந்ததும் கைலாய மலையில் உள்ள மரங்களையும் இயற்கையையும் சேதப்படுத்தத் தொடங்கினார். இதைக் கண்ட சிவபெருமான் கோபமடைந்த போது பார்வதி தேவி அவரை தடுத்து, என் கடவுளே, அது அவருக்கு இயற்கையே அளித்த ஒரு குணம் என்று கூறினார். இதை கேட்டதும் சிவன் அமைதியடைந்து பஞ்சுர்லிக்கு ஐந்து பூதங்கள் மற்றும் பயிர்களின் பாதுகாவலராக இருக்குமாறு ஆசீர்வதித்தார். அங்கிருந்து இதுவரை அவர் துளுநாட்டில் உள்ள அனைவரையும் காக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் முதல் ஜூலை வரை இந்த பூதகோலம் கொண்டாடப்படுகிறது. விழாவின் போது பஞ்சுர்லி தெய்வம் தன்னை வணங்கும் பூசாரிக்குள் நுழைந்து கோடவலி என்ற வாளால் ஒரு கோட்டை வரைந்து, இந்த நிலம், இந்த மக்கள், இந்த காற்று, நான் அனைவரையும் பாதுகாப்பவன் என்று ஒரு பெரிய கர்ஜனையை வெளியிடுகிறது. அவர் நெருப்பு ஆரத்தியால் சாந்தப்படுத்தப்படுகிறார். அவர் பூவராக சுவாமி என்றும் அழைக்கப்படுகிறார். பஞ்சுர்லி ஒவ்வொரு வருடமும் பூசாரி வேடத்தில் வருவார் என்று எல்லாராலும் நம்பப்படுகிறது. எல்லா சாதி மக்களும் அவரிடம் ஆசீர்வாதமும் பெறுவார்கள். அவருக்கு பழங்கள், பால் மற்றும் இனிப்பு பொருட்கள் நைவேத்தியமாக வழங்கப்படுகின்றன. துளுநாட்டு மக்களையும் தர்மத்தையும் இன்னும் கோபமான வடிவில் காக்கும் தெய்வீக சக்திதான் குலிகா தெய்வம். துளுநாட்டில் குலிகா தெய்வம் சாதாரண கடவுள் இல்லை. தவறு செய்பவர்களுக்கு அவர் பைரவர் அல்லது யமன் போன்றவர். நேர்மையாக வாழ்பவர்களுக்கு அவர் கருணையின் உருவமாக இருப்பவர். கன்னட மொழியில் குலிகா என்றால் கல் என்று பொருள். கைலாசத்தில் பார்வதி தேவி சிவபெருமானுக்கு பஸ்மம் என்ற புனித சாம்பல் கொண்டு வந்த போது அதில் ஒரு சிறிய கல் இருந்தது. பின்னர் வைகுண்டத்தில் விஷ்ணுவின் கையின் தொடுதலுடன் அந்த கல் உயிர் பெற வேண்டும் என்று சிவபெருமான் விரும்பினார். மேலும் நீதி மற்றும் தர்மத்தின் முதன்மை தெய்வமாக அவருக்கு ஒரு வரத்தையும் வழங்கினார்.
பின்னர் ஒரு நாள் அவரது வயிற்றில் ஒரு பயங்கரமான பசி எழுகிறது. உலகில் உள்ள அனைத்து தானியங்கள், நீர் மற்றும் மரங்களை சாப்பிட்ட பிறகும் அவரது பசி தணியவில்லை. இறுதியாக விஷ்ணு தனது சுண்டு விரலை கொடுத்து அவரது பசியை தணித்தார். பூத கோலத்தின் போது அவர் ஒரு பயங்கரமான கர்ஜனையை வெளிப்படுத்துவார். பஞ்சுர்லி போன்ற அமைதியான வடிவம் இல்லாததால மக்கள் இந்த தெய்வத்தை பார்க்க கூட பயப்படுகிறார்கள். அவர் மிகவும் கோபக்கார வடிவம். குலிகா தெய்வம் கோபப்பட்டால் பயங்கர பஞ்சம், நோய்கள் மற்றும் வெள்ளம் ஏற்படும் என்று மக்கள் நம்புகிறார்கள். பூத கோலத்தின் போது யாராவது தவறு செய்தாலோ, அநீதி இழைத்தாலோ அல்லது பலவீனமானவர்களை காயப்படுத்தினாலோ அவர்களை உடனடியாக அந்த இடத்திலேயே தண்டிப்பார். குலிகா தெய்வத்திடமிருந்து உண்மையை யாரும் மறைக்க முடியாது. தெய்வத்தை மீறி தவறு செய்த பலர் உடலின் ஒன்பது துவாரங்களிலிருந்தும் இரத்த வாந்தி எடுத்து இறந்துள்ளனர். இது உண்மையில் பல முறை நடந்துள்ளது. அதனால்தான் நேர்மையானவர்கள் மட்டுமே குலிகா தெய்வத்தின் முன் தைரியமாக நிற்க முடியும் என்று உள்ளூர் மக்கள் நம்புகிறார்கள். இது ஒரு உண்மை கதை. கம்பாலா ராஜ்யத்தை ஆண்ட மன்னன் அப்பாவி காட்டு மக்களை ஏமாற்றி நிலம் தருவதாக வாக்குறுதி அளித்து செல்வத்தாலும் விலை மதிப்பற்ற ரத்தினங்களாலும் அவர்களின் காட்டை கொள்ளையடித்தான். ஏழு நாட்களுக்கு பிறகு அவர் ஒரு விசித்திரமான நோயால் இரத்த வாந்தி எடுத்து இறந்தார். அதற்கு பிறகு அந்த ஏமாற்று வேலையில் ஈடுபட்ட அனைவரும் அதே வருடத்திற்குள் விசித்திரமான நோய்களால் பாதிக்கப்பட்டு இறந்தனர். பல மன்னர்கள், அதிகாரிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் தங்கள் தவறுகளுக்காக அவரது கோபத்திற்கு பலியாகிவிட்டனர். இன்றும் கூட குலிகாவால் பிடிக்கப்பட்ட சாமியார்கள் பயங்கரமாக குதித்து கத்துகிறார்கள். இரத்தமும் விலங்குகளின் இறைச்சியும் உணவாக வழங்கப்படுகின்றன. கடவுள் ஒவ்வொரு வருடமும் ஒரு பூசாரி வடிவில் தீர்ப்பை வழங்குகிறாரா என்ற கேள்வியும் எழுகிறது. ஆம், இது உண்மைதான். ஒவ்வொரு வருடமும் கடவுள் ஒரு பூசாரியை ஆட்கொண்டு மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்ப்பு வழங்குகிறார். தெய்வத்தால் ஆட்கொள்ளப்பட்ட ஒருவர் பூத கோலத்தின் போது எவ்வாறு நடந்து கொள்வார் என்றால், உடல் தீவிரமாக நடுங்கத் தொடங்கும். அந்த நடுக்கம் தெய்வம் உடலுக்குள் நுழைவதற்கான அறிகுறியாக கருதப்படுகிறது. அந்த நபரின் முக பாவனைகள் முற்றிலுமாக மாறி கோபமான பார்வையும் கம்பீரமான தோற்றமும் தெரியும். இசையின் தாளம் தீவிரமடையும் போது அவர் மிக வேகமாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் கடுமையாகவும் நடனமாடுவர். இந்த நடனம் விடியும் வரை மணிக்கணக்கில் தொடர்ந்தாலும் அந்த நபர் எந்த சோர்வும் இல்லாமல் நடனமாடுவர். பூத கோலத்தின் போது தெய்வத்தால் ஆட்கொள்ளப்பட்டவர் நெருப்பை உண்பது அல்லது எரியும் தீப்பந்தங்களை மார்பில் வைப்பது போன்ற ஆபத்தான செயல்களையும் செய்கின்றனர். தெய்வத்தின் கூச்சல்கள் அல்லது கர்ஜனைகளைப் போல அந்த நபரின் வாயிலிருந்து வரும். அவர் பெரிய கனமான வெள்ளி கொலுசுகளை அணிவர். இது தெய்வத்தை அழைப்பதற்கான அடையாளமாக கருதப்படுகிறது.
துளுநாடு என்றால் என்ன? துளுநாடு என்பது நவீன கால வடக்கு கர்நாடகா மற்றும் கேரளாவின் சில பகுதிகளை உள்ளடக்கிய பகுதியாகும். பண்டைய காலங்களில் துளுவா என்ற பழங்குடியினர் இங்கு வசித்து வந்தனர். இந்த பகுதி பரசுராமரின் பூமி என்றும் அழைக்கப்படுகிறது. திரேதா யுகத்தில் இந்த பகுதி முழுவதும் கடலுக்கு அடியில் இருந்தது. பரசுராமரின் தந்தை ஜமதக்னி முனிவர் அர்ஜுனனின் மகன்களால் கொடூரமாக தலை துண்டிக்கப்பட்டு பின்னர் தெய்வீக பசுவான காமதேனுவை எடுத்துச் சென்றனர். இதை கேட்ட அவரது தாயார் ரேணுகாதேவி பார்கவராமா என்று இருபத்தி ஒன்று முறை கூச்சலிட்டார். பதிலுக்கு பரசுராமர் பூமியில் அசுர குணம் கொண்ட அனைத்து மன்னர்களையும் க்ஷத்திரியர்களையும் கொன்று நிலத்தை விடுவித்தார். பின்னர் அவர் வென்ற நிலம் முழுவதையும் பிராமணர்களுக்கு தானமாக வழங்கினார். ஆனால் அது அவர் கோபத்துக்கு போதுமானதாக இல்லை. பின்னர் அவர் கடல் கடவுளிடம் தனக்கு கொஞ்சம் நிலம் தருமாறு கேட்டார். அந்த பகுதிதான் இப்போது துளுநாடாக மாறிவிட்டது. பதினெட்டாம் நூற்றாண்டில் பிரபல சமூக விஞ்ஞானி பீட்டர் ஜே கிளாஸ் பூதகோலம் பிசாசு வழிபாடு என்பதை மறுத்து ஆராய்ச்சி செய்து கட்டுரைகளை வெளியிட்டார். இது ஒரு கட்டுக்கதை அல்ல, துளுநாடு மண்ணின் மிகப்பெரிய பொக்கிஷம் என்று அவர் அறிவித்து யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் பதிவு செய்தார். இந்திய மண்ணில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பிறகும் பூதகோலம் என்ற அற்புதமான பாரம்பரியம் இன்னும் உயிருடன் உள்ளது. இது வெறும் சடங்கு அல்ல, இது மனிதனுக்கும் கடவுளுக்கும் இடையிலான ஒரு உயிருள்ள தொடர்பு. துளுநாடு நிலத்தில் இரவை தீப்பிழம்புகள் ஒளிரச் செய்கின்றன, மேளங்கள் முழங்குகின்றன. அந்த ஒளிகளுக்கு மத்தியில் ஒரு தெய்வம் ஒரு சாதாரண மனிதனின் உடலில் அவதாரம் எடுக்கிறது. அந்த நொடியில் எல்லா வார்த்தைகளும் நின்றுவிடும். காற்றின் சத்தம் கூட கேட்காது. தெய்வம் பேசும்போது ஒவ்வொரு ஆன்மாவும் தலை குனிகிறது. இங்கே ஒரு ராஜாவுக்கும் ஒரு ஏழைக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. தெய்வத்திற்கு முன் அனைவரும் சமமானவர்கள். அது நீதியை வழங்கும் கடவுள், இயற்கையின் பாதுகாவலர், நம் ஆன்மாவிற்கு ஒரு கண்ணாடியை காட்டும் சக்தி. பூதகோலம் நமது கலாச்சாரத்தின் உயிர்நாடி, நமது தர்மத்தின் ஒளி. ஐந்து வயது குழந்தையிலிருந்து நூறு வயது முதியவர் வரை இந்த தெய்வத்தை ஒரு முறை பார்த்தால் அவர்களின் இதயத்தில் ஒரு இனம் புரியாத பக்தி எழுகிறது. இது வார்த்தைகளின் பாரம்பரியம் அல்ல, இது நம் மக்களின் இதயத்தில் துடிக்கும் துடிப்பு, நமது வேர்கள், நமது மண், நமது மரியாதை. இது துளுநாடு பூதகோல தெய்வத்தின் அற்புதமான நீதி மற்றும் கடவுள் இன்னும் இருக்கிறார் என்பதற்கான வாழும் சான்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்யுங்கள். ஓம் நம சிவாய.